ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா cauliflowermasala. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. அதுலேயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் அதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலாவோட வாசனை போகிற வரையும். அதுக்கப்புறம் நம்ம காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கோம். காலிஃப்ளவரோட உருளைக்கிழங்கு கேரட்லாம் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கேரட்டும் போடுறேன். உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அது ஏதாவது போட்டுக்கோங்க. அதோட வெறும் காலிஃப்ளவரை விட இந்த மாதிரி சேர்ந்து செய்கிறப்போ சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா வதங்கினது அதுக்குள்ள இந்த காய்கறியில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணோன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்தோடனே மல்லித்தழை தூவி இறக்குனா cauliflowermasala ரெடி.